என் இனிய தமிழ் மக்களே.
ஹலோ வணக்கம் எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. சரி, நமக்கு இன்றைக்கி வந்து இந்த கிரைண்டர் விசஸ் மிக்ஸி, கிரைண்டரில் அரைக்கிற மாவுக்கும் மிக்சியில் அரைக்கிற மாவுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். இப்போ நம்ம அந்த ஃபைவ் ஸ்டார் இட்லி நம்ம போட்டோம் இல்லைங்களா, அதில் வந்து ஒரு புள்ள வந்து கேட்டுது, அம்மா நான் வந்து அப்ராடில் இருக்கிறதுனால எனக்கு வந்து மிக்சியில் அரைச்சா நல்லா வருமா, ஏன்னா நான் மிக்ஸி தான் வச்சுருக்கேன், கிரைண்டர் இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ நான் உங்களுக்கு இப்போ அதை டெமோவாகவே காட்டிடுறேன். நம்ம கிரைண்டரில் அரைக்கிற இட்லிக்கும் மிக்சியில் அரைக்கிற இட்லிக்கும் என்ன வித்தியாசம் வருது, என்ன மாதிரி இருக்குன்றதை உங்களுக்கு நான் வீடியோவாகவே போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ நிறைய பேருக்கு இந்த ஒரு பிரச்சனை இருக்கும். என்ன ஒன்று, நம்ம கிரைண்டரில் அரைக்கும் போது கிரைண்டருடைய தன்மை பார்த்திங்கனாக்கா இரநூறு இரநூத்தி இருபது வாட்ஸ் இரநூத்தி நாற்பது வாட்ஸ் அவ்வளோதான் வரும். ஸோ அது மெதுவாக சுற்றுது. இன்னொன்று அது கல், மெட்டல் கிடையாது. மிக்ஸி பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வாட்ஸ் வச்சுருக்காங்க. சில பேர் seven hundred, seven fifty, thousand nine hundred, thousand four ஹண்ட்ரட்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் மெட்டல், ஸ்டீல் இல்லைங்களா. ஸோ அதனுடைய சுத்தும் தன்மை பார்த்திங்கனாக்கா வேகமாக, அதிவேகமாக அந்த மாதிரி. ஸோ அதுக்குள்ளே அந்த தன்மை தானே இருக்கும். இப்போ கல்லில் நம்ம அரைக்கிறதுக்கும் கல்லில் நம்ம கையால் ஆட்டுற மாவு நல்லாயிருக்கும், கிரைண்டரில் ஆட்டுற மாவை குறை சொன்னாங்க, அப்புறமா மிக்சியில் ஆட்டுற மாவை குறை சொன்னாங்க. இது எல்லாமே அதனுடைய சுழற்சியை பொறுத்து தான் இருக்குது. இப்போது ஐநூறு வாட்ஸ்லன்னு பார்க்கும்போது ஓரளவுக்கு ஸ்பீட் கம்மியாக தானே இருக்கும். ஸோ அது வந்து ஓரளவுக்கு நல்லா செட் ஆகும். ஸ்பீட் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்போது நைஸாக அரைச்சிரும். ஆனால் அந்த இந்த ப்ளஃபியை நல்லா நல்லா புசு புசுன்னு வரும் பார்த்தீங்களா, அது இருக்காது. ஒரு மாதிரி நீர்த்தா மாதிரி தான் இருக்கும். கிரைண்டரில் வந்து மெதுவாக ஓடுறதுனால நல்லா அது உபரி ஆகுது உளுந்து. ஸ்பீடாக அரைக்கும் போது அந்த ஹீட்டில் என்ன ஆகுதுன்னா மாவு வந்து அவ்வளோவா உபரி ஆகுறதில்ல. ஸோ ஆனால் நமக்கு இட்லி வந்து நல்லா செட் ஆகுமா, இதில் இட்லி நல்லா வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரும். என்ன ஒன்று, எழுபது பர்சன்டேஜ் மிக்சியில் அரைக்கிறது, ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம கல்லில் அரைக்கிறது. தோசை ஊற்றும் போதும் கொஞ்சம் அதில் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். அதே நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிற மாவில் நீங்கள் வந்து தோசை ஊற்றும் போது சும்மா பேப்பர் மாதிரி வரும். ஸோ சின்ன சின்ன விஷ வித்தியாசங்கள் தான். ஆனால் இட்லி பொறுத்த வரைக்கும் ஒரு இந்த நம்ம மிக்சியில் உளுந்து அரைச்சி நம்ம போடும்போது அதில் கிடைக்கக்கூடிய ரிசல்ட் பார்த்திங்கன்னா ஒரு எழுபது டு எண்பது பர்சன்டேஜ் சூப்பராகவே இருக்கும். பட் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு அல்டிமேட்டாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிரைண்டரில் தான். அதுக்காக கிரைண்டர் வச்சுருந்தா தான் நான் வந்து நல்ல இட்லி சாப்பிட முடியுமானா ஒன்றுமே கிடையாது. நீங்கள் இந்த மிக்சிலேயே நீங்கள் சூப்பராக வந்துட்டு அரைச்சி சூப்பராக சாப்பிட்லாம். ஓகேங்களா? என்ன ஒன்று, நீங்கள் கொஞ்சம் உளுந்து வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ that நீங்கள் தோசை கொஞ்சம் நல்லா வரும். உளுந்து அதிகமாக போட்டிங்கன்னா இட்லி சூப்பராக வரும், தோசை வந்து கொஞ்சம் கல்லில் வந்து ஒட்டும். இப்போ நான்ஸ்டிக்னாக்கா அது அவ்வளோவா பிரச்சனை இல்லை. பட் ரெகுலராக சில சில சமயம் நான்ஸ்டிக்லேயே கூட ஒட்டிக்குது. ஸோ இந்த வித்தியாசங்கள் தான் வரும். சரி வாங்க எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ரெண்டு டப்பாலுமே பார்த்திங்கன்னா ரெண்டு கிளாஸ் இட்லி அரிசியை ஈக்குவல் ரேஷியோவில் நான் போட்டிருக்கேன். ஸோ இப்போ ஒரு ரெண்டு மூணு வாட்டி இதை கழுவியாச்சு. கழுவிட்டு இப்போ நல்ல தண்ணி வந்து ஊற்றி வைக்க போகிறேன். நல்ல தண்ணி வந்து திட்டமாக ஊற்றுங்க. ரொம்ப தண்ணி அதிகமாக வச்சு மிச்ச தண்ணி நம்ம கீழே ஊற்றுற மாதிரி இருக்கக்கூடாது. சரி, இதை எடுத்து வச்சிடலாம். மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போது மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போது ஃபஸ்ட்டு ஒரு அந்த பவுலில் இருந்து இதை எடுத்து அரைச்சி நம்ம ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். நல்லா ரொம்ப நைஸும் வேண்டாம், ரொம்ப கொர கொரப்பாகவும் வேண்டாம். ஓகேங்களா? இப்போ இது ரெண்டாவது ஈடு. தண்ணி வந்து எப்போவுமே திட்டமாக வச்சு அரைங்க, ரொம்ப தண்ணி ஆகிட போகுது. தண்ணி பத்தலைன்னா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம், முதல்ல ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. ஸோ இப்போ ரெண்டு ஈடும் நம்ம அரைச்சிட்டோம். ரெண்டு பாத்திரத்தில் தனித்தனியாக வச்சுருக்கேன் நான். ரெண்டுத்துக்கும் உப்பு போட்டு நீங்கள் கையோட கலந்து எடுத்து வச்சுருங்க. ஓகேங்களா? இதோ இப்போ ரெண்டு பாத்திரத்தில் ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம ஒரு எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம இதை மீட் பண்ணலாம். அவ்வளோதாங்க இதோட வேலை. இப்போ நம்ம அரிசி ஆட்டி கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரம் ஆகுது. இப்போ உளுந்து வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். இந்த உளுந்து வந்து பார்த்திங்கனாக்கா இதுக்கு ஒரு அரை கிளாஸ், அதுக்கு ஒரு அரை கிளாஸ் போட போகிறேன். ஆனால் நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம் பார்த்திங்களா, அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ராவாக நான் போட போகிறேன். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, நம்ம கிரைண்டரில் அரைக்கிறது வந்து நல்லா உபரி ஆகும். நீங்கள் அரை கிலோ அளவுக்கு அரைக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அளவுக்கு தெரியும் நமக்கு. ஆனால் மிக்சியில் பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ வைக்கிறீங்களோ அதுக்குள்ளேயே தான் இருக்கும். அது ரொம்ப அந்த புசு புசுன்னு வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி வராது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் எக்ஸ்ட்ராவே நம்ம போட்டுடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு திட்டமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியும் நிறைய வேஸ்ட் பண்ணக்கூடாது இதுக்கு. இப்போ நம்ம அரை கிளாஸ் உளுந்து ஊற போட்டிருக்கோம்னாக்கா ஒரு ஒன்றே கால் கிளாஸ் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றுனால போதும். ஏன்னா அந்த உளுந்து ஊறுற தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. கரெக்டாக நமக்கு அதில் நம்ம உளுந்து ஆட்டும் போது பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் வந்து நான் ரெண்டுத்துக்கும் ஆட் பண்ணிக்கிறேன். நான் மிக்சியில் அரைச்சிட்டு நம்ம ஒரு மாவில் வந்து மிக்ஸ் பண்ணலாம். உளுந்து வந்து எப்போவுமே வந்து தண்ணி வந்து திட்டமாக வைங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி வச்சுட்டு நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால் இப்போ ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ ஜாரில் போட்டேன். தண்ணி கொஞ்சம் அந்த மிச்சம் இருக்க தண்ணி இதை நம்ம அரைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அதில் நம்ம ஆட் பண்ணிடலாம். இந்த ஒன் டூ த்ரீ ஸ்விட்ச் இருக்கும் இல்லையா, அந்த ஒன் அதுலேயே நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். ஸ்பீட் ஜாஸ்தி டூ த்ரீக்கெலாம் போக வேண்டாம். அந்த ஒன்றுலேயே நீங்கள் மெயின்டைன் பண்ணி அரைக்கும்போது ஓரளவுக்கு நமக்கு மாவு நல்லாவும் அரைப்படும், அதே சமயத்தில் ஓரளவுக்கு அந்த ப்ளஃபியாகவும் இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு பாத்திரத்தில் அரிசி அரைச்சோம் இல்லைங்களா, அதில் ஒன்றுத்தில் வந்து நம்ம மிக்சியில் அரைச்சதை வந்து நம்ம அதில் போட்டுக்கலாம். என்னோடய மிக்ஸி வந்து செவன் ஃபிஃப்டி வாட்ஸுங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான ரிசல்ட்டு இதில் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
உளுந்து நல்லா வழித்து போட்டதுக்கப்புறம் அந்த ஜாரில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையும் அலசி அதில் போட்டு கலந்துக்குங்க. நல்லா அடித்து கலங்க. ஏன்னா நம்ம வந்து மா மாவு வந்து நல்லா அடியில் போய் நல்லா திட்டமாக உக்காந்துரும். ஸோ எல்லா பக்கமும் நல்லா கிளறி விட்டு இந்த உளுந்து வந்து எல்லா சைடும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. இப்படி நல்லா கலக்கும்போது தான் பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம கரைக்கும் போது இருந்த ஒரு ஸ்டிஃப்னஸ்க்கும் இப்போ பாருங்கள் ஃப்ரீயாக வருது பாருங்கள் ஃப்ளோ. அந்த நம்ம எடுக்கும்போதே வந்து கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்கணும். இன்னொன்று சொல்லிடுறேன் நான் உங்களுக்கு. இப்போது இது வந்து நம்ம இட்லிக்கு வந்து கொஞ்சம் திக்காக நம்ம கலந்து வைக்கணும். அதே தோசை ஊற்றும் போது நீங்கள் வேறு பாத்திரத்தில் மாற்றி கொஞ்சம் தண்ணி வந்து டைலூட் பண்ணி நீங்கள் தோசை ஊற்றுங்க. இப்போ நம்ம வந்து கிரைண்டரில் போடலாம். இப்போ கிரைண்டரில் போடும்போதும் பார்த்திங்கன்னா அதே மாதிரியே நம்ம ஊற வச்ச தண்ணியோடையே நான் போட்டுறேன். நான் இப்போது தேவைப்பட்டால் நம்ம தண்ணியை அப்பப்போ நம்ம தெளிச்சிக்கலாம். ஏன்னா அந்த கல் சுற்றுறதுக்கு தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தி தேவைப்படும். அது ஜாஸ்தினா லைக் அந்த ஊற வச்ச தண்ணியவே நம்ம அதில் போட போகிறோம். திட்டமாக தானே ஊற வச்சோம். இப்போ அந்த தண்ணி வந்து நம்ம தெளித்து தெளித்து நமக்கு வெண்ணெய் மாதிரி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வரைக்கும் நம்ம தொடர்ந்து ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் அவங்கவுங்க கிரைண்டரோட வாட்ஸுக்கு தகுந்த மாதிரி. இப்போது நம்ம இன்னொரு பாத்திரத்தில் இருக்கக்கூடிய அரிசியில் அரிசி நம்ம அரைச்சோம் இல்லையா, அதில் வந்து நம்ம இந்த மாவை ஆட் பண்ணுறோம். பொதுவாக மாவு நம்ம கெட்டியாக அரைச்சிட்டா பிரச்சனை இல்லைங்க, நம்ம தண்ணி ஊற்றி கூட டைலூட் பண்ணிக்கலாம். அதை கொஞ்சம் உளுந்தோ இல்லை த அரிசியோ வந்து தண்ணி ஆகிடுச்சுன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது அதை. ஸோ கொஞ்சம் எப்போவுமே திக்காக இருக்கிற மாதிரியே பார்த்துக்குங்க. தேவைப்படும் போது நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு நல்ல வித்தியாசம் தெரியுதுங்களா? நம்ம கிரைண்டரில் அரைச்ச உளுந்துக்கும் நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்ச உளுந்துக்கும் வந்து நிறையவே வித்தியாசம் இருக்கும். அந்த உபரி பார்த்திங்கன்னா அது கம்மியாக இருக்கும், இது ஜாஸ்தியாக தெரியும். இப்போது இதுவும் அந்த இது போலவே நல்லா அடித்து எல்லா பக்கமும் கலந்து நம்ம இந்த உளுந்தை வந்து மிக்ஸ் பண்ணணும் நல்லா. ஏன்னா அது அடியில் நல்லா கெட்டியாக உட்காந்துரும் இல்லைங்களா? ஸோ எல்லா பக்கமும் இந்த உளுந்து போய் பிளெண்ட் ஆகணும். அப்போ தான் வந்து ஒரே மாதிரி நமக்கு மாவு வந்து நமக்கு ஃபெர்மெண்ட் ஆகும். ஸோ நல்லா அடித்து கலந்து ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. நம்ம இதை வந்து ஒரு ஒன் ஹவர் கழித்து நம்ம இட்லியோ தோசையோ என்ன வேணுமோ நம்ம ஊற்றிக்கலாம். பாருங்கள், மிக்சியில் அரைச்ச மாவு எப்படி இருக்குது, இப்போ நமக்கு கிரைண்டரில் அரைச்ச மாவு எப்படி இருக்குது, ஓகேங்களா? ஸோ நம்ம எந்த மாதிரி உளுந்து உளுந்துலேயும் நமக்கு வந்து சிலது வந்து நல்லா உபரி கொடுக்கும், சிலது உபரி கொடுக்காது. ஸோ குவாலிட்டி பார்த்து நீங்கள் அதுவும் வாங்குங்க. நான் ஆட்டுனேன் எனக்கு வரல, எந்த வந்து இந்த மாதிரி இல்லைன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. எல்லாமே பொருளுடைய குவாலிட்டியை பொறுத்து தான் நமக்கு நம்ம சமைக்கிற பொருளோட ருசி வந்து அமையும். ஸோ இப்போ இது ரெண்டுத்தையுமே நம்ம ஒரு ஒரு மணி நேரம் வச்சிடலாம். ரெண்டுத்தையும் வந்துட்டு நான் மாற்றிட்டேன் நான். இது வந்து நம்ம கிரைண்டரில் அரைச்சது, இது வந்துட்டு நம்ம மிக்சியில் அரைச்சது. ஸோ இது அவ்வளோ பெரிய பாத்திரம் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண முடியாதுன்றதுனால என்னோடய ரெகுலரான டப்பாக்களில் வந்து ஸ்டோர் பண்ணிட்டேன். ஆப்ப சோடா கால் டீஸ்பூன். இது ஆப்ஷனல் தான், தேவைன்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடில் நம்ம அரைக்கும்போது ரெண்டு நாள் ஆனாலும் மாவு புளிக்காதுங்க. இப்போ ஃபஸ்ட்டு இட்லி ஊற்றி காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம வந்து இந்த மேல் தட்டில் வந்துட்டு நம்ம அஞ்சு குழி இருக்கும், கீழ்த்தட்டு வந்து நாலு குழி இருக்கும். இப்போ இந்த கீழ்த்தட்டில் வந்து நான் மிக்ஸி ஜாரில் அரைச்ச மாவு வந்து நான் வந்து இதில் ஊற்ற போகிறேன். எப்போவுமே துணி போட்டு ஊற்றி இட்லி சாப்பிட்றது என்றைக்குமே ஆரோக்கியமான ஒரு விஷயம். இப்போது கிரைண்டரில் அரைச்ச மாவுங்க இது. இதை வந்து பாருங்கள், அந்த ஃப்ளோவே பாருங்களேன், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதில் அஞ்சு குழி இருக்கும். இந்த கொட்டமுத்து போடுறதுனால துணியில் ஒட்டாமல் அப்படி எடுத்ததுமே அப்படி பொல பொலன்னு கொட்டும். அதுதான் அந்த வித்தியாசம். இன்னொன்று இட்லியும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா புஷ்ஷுன்னு இருக்கும். இப்போது இதுக்கு ஒரு தக்காளி குழம்பு வந்து வச்சிடலாம். நம்ம தக்காளி ஒரு அரை கிலோ அளவுக்கு போட்டிருக்கேன். ஒரு நாலு பச்சை மிளகா போடுங்க, ஒரு சின்ன வெங்காயமாக ஒன்று நறுக்கி போட்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, கொஞ்சம் சாம்பார் பொடி, உப்பு, தண்ணி ஊற்றி நம்ம ஸ்லோ ஃபயரில் ஒரு விசில்.
சாம்பார் பொடி மஞ்சள் பொடி அதனால தேவையில்லை. ஏன்னா இது மட்டுமே நீங்கள் போட்டு கரைஞ்சிங்கனாக்கா நல்லா அந்த.
சாம்பார் பொடியில் மஞ்சத்தூள் இருக்கிறதுனால நம்ம எக்ஸ்ட்ரா மஞ்சத்தூள் தேவையில்லை. இன்னொன்று, இந்த கலரில் நம்ம இப்படியே அரைக்கும் போது அந்த ரெட்டிஷ் வந்து கொஞ்சம் நல்லா தூக்கலாக தெரியும். இப்போது ஒரு விசில் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இட்லி ரெடி ஆகிடுச்சு. அடுத்து சாம்பாரை ரெடி பண்ணிவிட்டு நம்ம இட்லி உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் நான். ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ அதில் இருக்க தண்ணியை நம்ம எடுத்துகிட்டு ஒரு மத்து போட்டோ இல்லை ஒரு கரண்டி வச்சோ நம்ம அதை நைஸாக கடைஞ்சிருவோம். ஸ்மாஷர் இருக்கு இல்லையா, நான் அதில் வந்துட்டு கடைய போகிறேன் நான். இப்போ இது வந்து ரொம்ப செய்கிறதும் சுலபம், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று ரெடி பண்ணிடலாம். நம்ம யூஸ்வலாக போடுற மாதிரி தான் கடுகு, கொஞ்சம் சீரகம், அப்புறம் காஞ்ச மிளகா தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அதில் அந்த சாம்பார் பொடி போட்டிருக்கோம், பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதுவே காரம் தூக்கலாக இருக்குது. அது கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் தாளிக்கும் போது ரெண்டு வரமிளகா போட்டு கூட தாளிச்சிக்கலாம். இப்போ நசுக்கி வச்ச ஒரு மூணு பல் பூண்டு, கருவேப்பிலை, கொஞ்சம் நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம். இந்த சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா தாளிப்புக்கு அருமையான ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டும் கொடுக்கும். இது கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கணும். கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதக்கிட்டு அந்த வெங்காயத்தோடைய கலர் மாறுது பாருங்கள். அந்த ஸ்டேஜில் எடுத்து நீங்கள் தக்காளியில் தூக்கி கொட்டிக்க வேண்டியது தான். இந்த தாளிப்புன்றது வந்து நம்ம சாதாரணமாக இல்லை, உண்மையிலே அது வந்து அட்டகாசமான ஒரு செக்ஷன் நம்ம குழம்புங்களில். இப்போது இதை திருப்பியும் தூக்கி நம்ம அடுப்பில் வச்சிடலாம். வச்சுட்டு இப்போ இன்னொரு வேலையும் இருக்குது நமக்கு. இது கொஞ்சம் நல்லா ஒரு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து அதிகமாக்குறதுக்கு நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலையை நைஸாக அரைச்சி நம்ம அந்த ஏற்கனவே வச்சுருக்க அந்த தக்காளியில் நம்ம இதை ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டால் நம்ம அந்த ஜார் அலசி அதை கூட நம்ம ஊற்றி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு திக்னஸையும் கொடுக்கும், அதே சமயத்தில் டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு பருப்பே இல்லாமல் நம்ம ஒரு சாம்பார் வைக்கிறோம் வச்சுக்கோங்களேன். இதே மாதிரி நம்ம கத்திரிக்காயிலையும் செய்யலாம். நம்ம இப்போது கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, சர்க்கரை எது வேணாலும் போட்டு ஒரு நல்ல ஒரு தலை தலை நாலு கொதி வந்ததுன்னு ஒரு க கொத்தமல்லி போட்டு கீழே இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, வேலை முடிஞ்சுது. இப்போது இட்லியை உங்களுக்கு எடுத்து காட்டேன் பாருங்கள். இது வந்து நம்ம கிரைண்டரில் அரைச்ச உளுந்தோட இட்லி.
இது வந்து நம்ம மிக்சியில் அரைச்ச உளுந்தோட இட்லி பாருங்கள். எல்லாமே ரெண்டுமே soft ஆக இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த கிரைண்டரில் அரைச்சோம் இல்லையா, அந்த மாவில் வந்து தோசை ஊற்றுவோம். பாருங்கள், ரெண்டுமே நான் பக்கத்தில் தான் வச்சுருக்கேன். இது கிரைண்டரில் அரைச்சது, இது மிக்சியில் அரைச்சது. ஃபஸ்ட்டு இதில் வந்து நம்ம தோசையை ஊற்றுவோம். வீடியோ குவாலிட்டி தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குமே தவிர்த்து பட் விஷயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், சூப்பராக வரும். இன்னொன்று, மாவு திக்காக இருக்கிறதுனால இட்லிக்கு சூப்பராக இருக்கும். தோசைக்கு வந்து கொஞ்சம் லேசாக நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி டைல்யூட் பண்ணணும். எந்த மாவுனா நம்ம மிக்சியில் அரைச்ச மாவு, ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம மிக்சியில் அரைக்கிற மாவு இருக்கு இல்லையா, அது ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நீர்த்த மாதிரி ஆகிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு ஒரு கிளாஸ் ஒரு கப் மாவு மீந்துச்சுனாக்கா அரை கப் ரவை வந்துட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சு மிக்சியில் அரைச்சிட்டு நீங்கள் அதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணி தோசை ஊற்றினீங்கன்னா சூப்பராக ஆனியன் ரவா ஊத்தப்பம். தொட்டுக்க கூட ஒன்றுமே தேவையில்லை, அப்படி ரெண்டு ஊற்றுனமா எடுத்து சாப்பிட்டோமான்னு போயிட்டே இருந்துடலாம். முக்கியமாக வேலைக்கு போகிறவங்களுக்கு இது வந்து ஈஸியாக இருக்கும். பாருங்கள், அருமையாக பாருங்கள், தோசை வெந்துட்டுருக்கு. பாருங்கள், அதுவே சைடில் எந்திரிக்கும். பாருங்கள், நம்ம ஏன் இந்த சோடா ஆட் பண்ணோம்னாக்கா, நார்மலி நான் வந்து கொஞ்சம் கொட்டமுத்து போடுவேன், அதாவது இந்த ஆமணக்கு விதை போடுவேன், அப்புறம் வந்து அவல் சேர்ப்பேன். இந்த வாட்டி எதுவுமே நான் ஆட் பண்ணல, அதனால தான் அந்த சோடா மாவு கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம வந்து இப்போ கொஞ்சம் கிளைமேட் வந்து கொஞ்சம் சில்லுன்னு இருக்கிறதுனால அந்த ஃபெர்மெண்டேஷன் வந்து கொஞ்சம் டைம் ஜாஸ்தி எடுக்கும். ஆனால் எனக்கு தோசை வந்து ஒரு ஒன் ஹவர் கழித்து ஊற்றுற மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் அது ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் சோடா மாவு வந்து நான் ஆட் பண்ணேன் நான், வேறு ஒன்றும் இல்லை. இட்லிக்கும் அதுதான், அது உங்களுடைய ஆப்ஷன் தான். இல்லை உங்களுக்கு வந்து சோடா மாவு போட பிடிக்காது அப்படின்னாக்கா நீங்கள் கொஞ்சம் அவல் ஆட் பண்ணிக்கோங்க. அந்த கொட்டமுத்து வந்து எதுக்கு ஆட் பண்ணுறோன்னா, யூஸ்வலாக அந்த துணியில் வந்து ஒட்டாமல் வலுவலுன்னு வரும், அவ்வளோதான். நம்மளுடைய பழைய கிரைண்டர் இருக்குது தெரியுங்களா, கல் வந்துட்டு அப்படியே இருக்கும், அந்த ட்ரம்மு மட்டும் சுற்றும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி கிரைண்டரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு கிலோவுக்கு நூறு உளுந்து போட்டால் கூட இட்லி சூப்பராக வரும். ஏன்னா அதனுடைய அரைக்கும் தன்மை வந்து வேறு, நம்ம இந்த டேபிள் டாப்பை விட அது சூப்பர். ஆனால் சுட சுட சாப்பிடும்போது சும்மா பஞ்சு மாதிரி இருக்கும், கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா லேசாகி இருக்கும். அந்த ஒரு விஷயமும் இருக்குது. பாருங்கள், சும்மா பேப்பர் மாதிரி நம்ம ஒரு தோசையை ஊற்றிட்டோம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அந்த மிக்சியில் அரைச்ச மாவு ஊற்றலாம். இப்போ பாருங்கள், அந்த மாவு வச்சுட்டோம். இப்போ இந்த மாவில் வந்து நம்ம ஊற்றுவோம். இத்தனைக்கும் நம்ம பச்சரிசிலாம் கூட சேர்க்கவே இல்லை.
நான் கேமராவை கையில் பிடிச்சிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கோண கோணையாக போகுது. அவ்வளோதாங்க. சூப்பருங்களா? இப்போது இப்போ இந்த பசங்க மிக்சியில் அரைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு கூட ஒரு சின்ன ஒரு வருத்தம் இருக்கும். நான் காலையில் மூணு மணி நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் நான் ஆட்டி அதுக்கப்புறமா திருப்பி நான் வந்து உளுந்து ஆட் பண்ணி அப்படின்றது எங்களுக்கு அந்த ப்ராசஸ் வந்து கஷ்டமாக இருக்கும் அப்படின்றீங்க இல்லையா? சரி, உங்களுக்கு இன்னொரு மெத்தட் வந்து நான் உங்களுக்கு அடுத்த வாட்டி வீடியோ வந்து உங்களுக்கு அதுதான். ஸோ இது வந்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு வந்து இது செட் ஆகிடும். அவ்வளோதான்ப்பா. பாருங்கள், அது ஃபஸ்ட்டு தோசை கல் சூடாகிறதுக்கு முன்னாடி நம்ம போட்டது, அதனால கொஞ்சம் வெள்ளையாக இருந்தது. இப்போ கல் நல்லா சூடேறிடுச்சு, அதனால் கலர் பாருங்கள் செவந்திருக்கு. இன்னொன்று, இந்த மாவு வந்து உளுந்து வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஸ்பூன் அளவு எக்ஸ்ட்ரா போட்டேன் நான், அதை ஜாஸ்தியாக போட்டேன். ஏன்னா நம்ம க மிக்சியில் அரைக்கிறதுனால உபரி ஆகாதுல்ல, அதனால் எப்போவுமே ஒரு ஸ்பூன் ஜாஸ்தி போடுவேன் நான். அதனால் கூட இந்த உளுந்து இந்த தோசை வந்து கொஞ்சம் சிகப்பாக ஜாஸ்தி சிகப்பாக இருக்கிறதுக்கான காரணம் அதுவும் கூட. அவ்வளோதான்ப்பா, தோசையும் வந்துருச்சா? ஓகேவா உங்களுக்கு? என்னங்க, உங்களுக்கு ஓரளவுக்கு இப்போது ஒரு தெளிவு கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு வந்து நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா வெளிநாடுகளில் வெளியூர்களில் பிள்ளைங்க வேலைக்காகவோ இல்லை படிப்பு விஷயமாவோ போகிறவங்களுக்கு அரைச்சி சாப்பிடணும், மாவு கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டிலேயே அரைச்சிக்கலாம்னு தோணும். ஆனால் அது அவங்களுக்கு அந்த ரேஷியோ தெரியறதில்ல. இது கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் வந்து இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இந்த நம்மளுடைய வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் லைக்ஸ் கொடுத்தவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. மேலும் நம்ம சேனலுக்கு வரக்கூடியவங்களுக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சரி, இப்போ வந்து எப்பவும் போல் likes, comment, subscribe, bell icon எதையும் மறந்துடாதீங்க. முக்கியமாக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. நாளுக்கு நாள் நீங்கள் எல்லாரும் கொடுத்துட்ருக்க அன்புக்கும் ஆதரவுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.